oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்ருதி. பாணாவரம் ஏரி நிரம்பி கடைவாசல் கண்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் ஏரி கடைவாசல் கண்டதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவடைந்து தமிழகத்தின் பல பகுதிகளில் கன மற்றும் மிக கனமழை பெய்து வருகிறது. இதனிடையே தொடர் மழை காரணமாக சென்னை உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டது. இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து மாவட்டத்தில் உள்ள பல ஏரிகள் நிரம்பி கடைவாசல் வழியாக தண்ணீர் பாய்ந்தோடுகிறது. இந்நிலையில் பாணாவரம் பகுதி மக்களின் நீர் ஆதாரமாக விளங்கும் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட பாணாவரம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து தற்போது நிரம்பி வழிகிறது. இதனை அடுத்து தொடர்ந்து ஏரி நிரம்பி கரைவாசல் கண்டதையொட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன் தலைமையில் சமூக ஆர்வலர்கள் பொன்குப்பன், வெங்கடேசன் உட்பட கிராம பொதுமக்கள் ஏரி கடைவாசல் பகுதியில் பூஜை செய்து மலர் தூவி மகிழ்ச்சியோடு தண்ணீரை வரவேற்று வழிபாடு செய்தனர். அப்போது வார்டு உறுப்பினர்கள் பாலாஜி, பிரபாகரன் உள்ளிட்டவர்களுடன் சமூக ஆர்வலர்கள், கிராம மக்கள், பெண்கள், இளைஞர்கள் என பலர் உடனிருந்தனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு ஏரிகள் உள்ளதாகவும், இதில் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஏரிகள் அதன் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதாகவும், மீதமுள்ள முப்பத்தி இரண்டு ஏரிகள் தொண்ணூற்றி ஒன்பது முதல் எழுபத்தி ஆறு சதவீதம் வரை நிரம்பியுள்ளதாகவும், நாற்பத்தி மூன்று ஏரிகள் ஐம்பது முதல் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை நிரம்பியுள்ளதாகவும், எண்பத்தி ஆறு ஏரிகள் இருபத்தி ஐந்து முதல் ஐம்பது சதவீதம் வரை நிரம்பியுள்ளதாகவும், பதினாறு ஏரிகள் இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் குறைவாக நிரம்பியுள்ளதாக ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.